வணக்கங்க, கண்ணன் பேசுகிறேன். இது முற்றிலும் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவை என் குருமார்களை வணங்கி அவர்களின் ஆசையுடன் பதிவேற்றம் செய்கிறேன். நான் நம்ம தசாபுத்தியினுடைய பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா, குரு திசையில சுக்கிர திசையில குருவனுடைய புத்தியை பத்தி பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு பொதுவான பதிவு தான். அந்த சுய ஜாதகனுடைய, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நான் சுய ஜாதகத்தோட இந்த தசாபுத்தி நடக்கும்போது அந்த குரு எங்க இருக்காரு, சுக்கிரன் எங்க இருக்காரு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பார்த்து தான் பண்ண முடியும். நம்ம சேனல்ல ஜோதிடம் சம்பந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். 1-2 வீடியோ இல்லை, கிட்டத்தட்ட 100 வீடியோக்கு மேலே நம்ம போட்டிருக்கோம். நம்ம ஜோதிடத்தை பற்றிலாம் ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்து சந்தேகமாக இருந்துச்சு, ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து தொடர்ந்து பார்த்தவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஜோதிடம் கணிக்கிற அளவுக்கு வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம உள்ளுக்குள்ள வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம் நம்ம. சரி, ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம சுக்கிர திசையில குருவனுடைய புத்தியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதற்காக நம்ம பண்டைய தமிழர்களால் கொடுக்கப்பட்டுள்ள பாடல், அவங்க எல்லாமே பாடலில் தான் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டீகோட் பண்ணி தான் படிச்சுக்கணும். அந்த பாடல் என்னன்னா, முன்புறு புகரில் மன்னன் 32 மாதம் இன்புறு தானியங்கள் எய்துமே அர்த்த லாபம், இன்புறு தானியங்கள் எய்துமே அர்த்த லாபம், அன்புறு மறையோராலே அதிசயம் மிகவும் உண்டாம், மண் புகழ்ந்தோ அவிட்டம் திசையிலே வருத்தமாமே. மண் புகழ்ந்தோ அவிட்டம் திசையினிலே வருத்தமாமே. அதாவது என்னுடைய அர்த்தம் என்னன்னா, 32 மாசங்க. 32 மாசங்கிறது 2 வருஷம் 8 நாள். அதாவது சுக்கிர திசையில குரு புத்தி வந்து 32 மாசம், 2 வருஷம் 8 மாசம். தானியங்கள் நிறைய சேரும், செல்வங்கள் பொருள் வரவுகள் நிறைய இருக்கும். வேதியர்கள், அதாவது வேதங்கள் சொல்றவங்கனால நல்ல பலன் கிடைக்கும், அவங்க மூலமா ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கும், பலன் கிடைக்கும். அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்குரிய மேற்கு திசையில இருந்து, மேற்கு திக்கிலிருந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்து தீரும், வரும், வருத்தப்படணும் அப்படிங்கிறது வந்து நம்ம பண்டைய தமிழர்கள் கொடுக்கப்பட்டுள்ள பாடல்.
இந்த பாடல் நடக்கிறது அப்படியே நடக்குமா? நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி லக்கணம் ராசி எல்லாம் பார்த்து நம்ம முடிவு பண்ணி செய்யணும். எல்லாமே வந்து அப்படியே நடந்துடணும்னு சொல்ல முடியாது, நடக்காதுன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு குறிப்புகளாக கொடுத்துருக்காங்க. குறிப்புகளாக கொடுத்துருக்காங்கன்னா பொருட்கள் வந்து சேரும் அப்படின்னம்னா கண்டிப்பாக ஏதாவது அப்போ என்ன அதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம்னா, பொருட்கள் வந்து சேரும் அப்படிங்கும்போது இந்த திசையில் சுக்கிரனுடைய திசையில் குருனுடைய புத்தியில் தொழில் கொஞ்சம் நல்லா இருக்கும், வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல வர்றாங்க. அப்போ தனிப்பட்ட சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைவுகளை பார்த்து இவருக்கு எந்த வகையில் வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது, எவ்வளவு வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தானியங்கள், அந்த காலத்தில் தானியங்கள் தான் மிகப்பெரிய விஷயமா இருந்தது. இந்த காலத்தில் தானியங்கள் மட்டும் கிடையாது, தானியங்கள்ங்கிறது அத்தியாவசியமான பொருட்கள் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அந்த அத்தியாவசியமான பொருட்கள் வந்து நமக்கு சேரும். ஒருத்தருக்கு வண்டி அத்தியாவசியமாக இருக்கும், இந்த தசா புத்தின்னு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு வந்து சேரும். வண்டி இருந்தால் தான் வெளியில் போக முடியும், வேலைக்கு போக முடியும், வர முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவருக்கு அந்த வண்டி வாகனங்கள் வந்து சேரும். அத்தியாவசியமான பொருட்கள் என்னென்னங்கிறத அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் நம்ம பிரித்து எடுத்துக்கணும். தானியங்கள்னா உடனே நம்ம அந்த காலத்தில் தானியங்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதனால் அந்த காலத்தில் வண்டிங்கே இல்லை, அத்தியாவசியமான பொருட்கள் அப்படின்னு சொல்லி மொத்தத்துக்கு அப்படியே கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்கவுங்க லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த தனிப்பட்ட ஜாதகரை வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். வேதியர்கள் அப்படின்னம்னா அந்த காலத்தில் வந்து நிறையா மக்கள் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்கிற மக்கள்னு சொல்லி மக்களுடைய வேலையை வச்சு பிரித்து வச்சுருந்தாங்க. இவங்க இந்த தொழில் பண்ணுறவங்க. மொத்தமாகவே அந்த காலத்தில் ஒரு சில தொழில்கள் தான், வேளாண்மை தொழில் இருந்தது, போர் தொழில் இருந்தது, இந்த மாதிரி ஒரு சில தொழில்கள் தான் இருந்தது. இப்போ இருக்க மாதிரி உட்பிரிவுகள் முதற்கொண்டு டாக்டர்னு எடுத்துட்டிங்கன்னா டாக்டர்லேயே போய்ட்டு 1000 டாக்டர் இருக்காங்க. முன்ன வந்து பொதுநல மருத்துவர் மட்டும்தான் இருப்பார். இப்போ உடம்புல இருக்க தலையில இருந்து பாதம் வரைக்கும் இருக்கிற நகை வரைக்கும் தனித்தனியாக ஸ்பெஷலிஸ்ட்டு, தனித்தனியாக டாக்டர்ஸ் இருக்காங்க, உட்பிரிவுகள் இருக்காங்க. அந்த காலத்தில் அப்படின்லாம் கிடையாது. டாக்டர் அப்படிங்கிறவர் ஒரே ஒருத்தர் தான் இருந்தார், அத்தனை வேலையை அவர் தான் பார்த்தாரு. அந்த மாதிரி வேதியர்கள் அப்படிங்கிறது வேதம் அந்த காலத்தில் வேதங்கள் பாடசாலைகள் சொல்லி கொடுக்குறவங்க, கடவுளுக்கு வந்து சேவை செய்கிறவங்க, இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பொதுவாகவே ஒரு குருமார்களை எடுத்துக்கலாம். உங்கள் சூப்பர்வைசர்னால ஒரு நல்ல குணம் கொண்ட, தவறான குணம் இல்லாமல் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு மேனேஜர்னால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் வேதியர்னு சொல்லிட்டாங்க, நம்ம இன்னைக்கு போய் வேத உதரங்களை போய் துறாவி எடுத்தா பார்க்க முடியும் அப்படி இல்லை. அன்னைக்கு இருந்ததை வச்சு கிட்டத்தட்ட 2000 வருடங்களுக்கு எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து இந்த டைமில் இருந்துதான் ஜாதகம் வந்து, அதாவது இந்த சாஸ்திரம் வந்து பார்த்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான நம்மளுடைய கோயில்கள் நவகிரகங்கள் வச்சு சாமி கும்பிட்டுருக்காங்க. மிகப்பெரிய கோயில்களில் வந்து 1000 வருஷம் பழமையானது, 2000 வருஷம் பழமையானது, கிபி 2ஆம் நூற்றாண்டில் கட்டினது, 3ஆம் நூற்றாண்டில் கட்டினது அப்படிங்கிற கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னாவே நவகிரகங்கள் வச்சுருக்காங்க. அந்த காலத்திலேயே நவகிரகங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணி சாமி கும்பிட்டுருக்காங்க. அப்போவே வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்போவே கணிக்கப்பட்டாச்சு நவகிரகங்கள். என்னைக்கு நம்ம திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை சொல்கிறோமோ அப்போவே கிரகங்கள் வந்துருச்சு. திங்கள்னா ஞாயிறுன்னு எடுத்தோம்னா சூரியன், திங்கள்னு எடுத்த சந்திரன், செவ்வாய்னு எடுத்த செவ்வாய், புதன் எடுத்த புதன், வியாழன் எடுத்த குரு, வெள்ளின்னு எடுத்த சுக்ரன், சனின்னு எடுத்த சனீஸ்வரன். அந்த கால அதாவது கிரகங்களுடைய அடிப்படையை வச்சு தான் இந்த கிழமைகளை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். யார் இந்த கிழமைகளை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இது எதனால எனக்கு தெரியாது. அதாவது ஜாதகம் ஜோதிடம் பொய் அப்படிங்கிறவங்க இந்த கிழமைகளை யூஸ் பண்ணக்கூடாது. இது எப்படி இந்த கிழமைகள் வந்தது அப்படிங்கிறத ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டோம்னா சூரிய உதயத்தின் போது சூரியனுடைய ஓரை வரும். அந்த ஓரையில வந்து அதாவது சூரியன் அந்த டைம்ல சிறப்பாக அவருடைய கதிர்கள் பூமியில வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், ஆக்டிவேட் ஆகும். அதே மாதிரி சந்திரன் எடுத்துட்டீங்கன்னா சூரிய உதயத்தில் சந்திரனுடைய கதிர்கள் இருக்கும். இந்த மாதிரி அப்படி பின்னாடி ஒவ்வொரு கிரகங்களுடைய ஓரைகள் வந்துட்டே இருக்கும். ஓரை பார்ப்பவனை உரசாதே அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. ஏன்னா அந்தந்த டைம்ல நீங்க ஒரு சின்ன சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது அடிபடுது, கீழே விழுகிறீங்க, காயமாகுது அப்படின்னு சொல்லி எடுத்து பாருங்க. செவ்வாயினுடைய ஓரையோ அல்லது செவ்வாயினுடைய சூட்சமோ போயிட்டு இருக்கும்.
ஏன்னா ஒரு கூர்மையான விஷயத்தை பயன்படுத்தும் போது அதனால் ஏதாவது பாதிப்பு அடைஞ்சிச்சுன்னா அது செவ்வாயின் ஓரையில் தான் நடக்கும். ஓரைனா என்ன அப்படிங்கிறது, ஓரைங்கிறது எங்க என்ன அப்படிங்கிறத நம்ம சேனல் இன்னும் போடல. ஏன்னா இது ஜோதிடம் அப்படிங்கிறது முற்று பெற்ற சாஸ்திரமே கிடையாது. ஆய்வு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து ஆய்வு செஞ்சுட்டே இருக்காங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுகளும் ஆய்வு செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கு. புது புது விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. நம்ம ஜோதிடமும் புதுசு புதுசாக அப்டேட் ஆகி போயிட்டே தான் இருக்கு. அன்னைக்கு ஒருத்தர் இவர் டாக்டர் தான் படிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு அன்னைக்கு டாக்டரே இல்லை, இருந்தால் தானே டாக்டர் படிக்கிறதுக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா இவர் டாக்டர் தான் படிப்பார், இவர் என்ஜினியர் தான் ஆவார் அப்படின்னு விதிகள் வந்துக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப அட்வான்ஸான நிலை. ஓகே, இப்போ நம்மளுடைய தலைப்பு வந்து சுக்கிர திசையில் குரு புத்தி. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், அதுக்குண்டான விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.